இயற்கை வாழட்டும், இயற்கையில் விளைந்த உணவுகளின் உற்பத்தி பெருகட்டும். அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து குடுவாஞ்சேரியிலேருந்து கார்த்திகேயன் பேசுகிறேன். இன்று வந்து பாருங்கள், ஆவாரம் பூ பொடி இருக்குது. என்ன அழகாக இருக்குன்னு வந்து பாருங்கள். இது வந்து ஆவாரம் பூ வந்து பொடி. இது பார்த்துங்க, மஞ்சள் நிறத்தில் இருக்கும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நாங்கள் வந்து வெறும் இதழ்கள் மட்டும்தான் வந்து கிள்ளி இதை வந்து பவுடராக வந்து பண்ணி உணவாக வந்து உலக மக்களுக்கு வந்து கொடுக்குறோம். இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெய்ய காலம். இந்த வெய்ய காலத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து உடல் வந்து வறட்சி ஆகிறது வந்து இயல்பு தான். அதை நம்ம என்னன்னு சொல்லுவோன்னா நீர் சுருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நீரினுடைய வரத்து கம்மியாயிடும். அப்போது இந்த உடலில் வந்து நீர் வந்து கொஞ்சம் பெருகணும். அந்த நீர் மூலகம்னு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்னி. அந்த சிறுநீரகத்தோட வேலைப்பாடுகளே வந்து இப்போது வந்து ரொம்ப அதுக்கான தூண்டுதல்களே வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ உங்களுக்கெலாம் என்ன ஆகும்னா, இப்போ வந்து ஒரு கால்வாய் இருக்குது, அதில் வந்து தண்ணி போச்சுன்னு வைங்களேன், அதில் கல் மண் கல் கட்டி முட்டியமாக இருந்ததுன்னா அப்படியே தண்ணி அடிச்சுன்னு போயிடும் உங்களுக்கு, சரிங்களா? எதுவுமே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி தான் இப்போ சிறுநீரகத்தில் வந்து கற்கள் உருவாகிறதுக்கான அந்த வாய்ப்புகள் அதிகம். அப்போது இந்த சிறுநீரகத்தை வந்து தூண்டி அதனுடைய அதை வலிமையாக வச்சுக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த ஆவாரம் பூவை வந்து இது மாதிரியான வெப்ப காலங்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணலான்னா, பாலில் கலந்து தேவைப்பட்டால் இனிப்பு கலந்து பாலில் வச்சு கலந்து நீங்கள் வந்து இரவு வந்து தூங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வச்சு நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் சாப்பிட்லாம். உங்கள் கிரு கே சிறுநீரகம் அதாவது கிட்னி வந்து உங்களுக்கு வலிமையாக இருக்கும். இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த வெப்பம் ஆதிக்கம் செலுத்துகிற டைமில் உங்கள் சிறுநீரகம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த நீர் மூலகம் அப்படின்றது வந்து நல்லாயிருக்கும். உடம்பு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். இந்த ஆவாரம் பூவெல்லாம் நீங்கள் வந்து எது எதெல்லாம் நீங்கள் வந்து போட்டு சாப்பிட்லான்னா, பாலில் இனிப்பு கலந்து தேநீர் மாதிரி நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ இருக்கும்போது நீங்கள் நீர் கலந்து சாப்பிடுங்க. இந்த வெய்ய காலத்துக்கு நீர் கலந்து நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி ஜூஸ் வந்து பார்த்துங்க, பால் வந்து பச்சை பாலாக வச்சுக்கோங்க, சூடான பால் வேண்டாம். இல்லைன்னா ஆறின பால், அந்த பால் வச்சுங்க. அதில் வந்து இனிப்பு கலந்து நீங்கள் எந்த ஃப்ரூட் ஜூஸாக இருந்தாலும் சரி, இந்த லெமன் மாதிரியான ஃப்ரூட் வேண்டாம், ஆப்பிள் ஜூஸு, அத்திப்பழம் அத்திப்பழம் ஜூஸு, மாதுளம்பழம் ஜூஸு, அது மாதிரியான ஜூஸ் கூட பாலை மிக்ஸ் பண்ணி லைட்டாக ஒரு சிட்டிகை லைட்டாக ஒரு சிட்டிகை வந்து இந்த ஆவாரம்பூ பொடியை வந்து லைட்டாக ஒரு சிட்டிகை போட்டுங்க, ரெண்டு விரல் கூட போதும். போட்டு ஒரு கலக்கு கலக்கி இனிப்பு கலந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய சிறுநீரகம் நன்றாக வந்து வேலை செய்யும். உங்களுடைய சிறுநீரகம் வந்து இந்த வெப்ப காலத்தில் வந்து பலமாக இருக்கணும்னா நீங்கள் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒன்று. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த ஆவாரம் பூ பொடி வந்து வாங்குங்க. நான் வந்து உலக மக்களுக்கு கொடுக்குறேன்.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு இது தேவைப்படுறவங்க என்னோடய கான்டாக்ட் நம்பர் நான் சொல்கிறேன். Eight one four eight six seven eight zero six five. Karthikeyan, Guduvancheri, Chengalpattu மாவட்டம். தொடர்பு கொள்ளுங்கள். இயற்கை வாழ்க, இயற்கையில் விளைந்த உணவுப் பொருட்களின் உற்பத்தி பெருகுக. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.